இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், காப்பான் டீசரில் சூர்யா ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்துள்ளார். தற்போது அந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. KV Anand இயக்கத்தில் சூர்யா பிரதமரின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக நடித்துள்ள படம் தான் காப்பான். அந்த படத்தின் டீசரானது நேற்று தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆனது. மேலும் டீசரில் சூர்யா அவர்கள் ஏகப்பட்ட கெட்டப்களில் வந்து அசத்தியுள்ளார். அதில் நதிநீரை பற்றி பேசும்போது அவர் போட்டுள்ள அந்த கெட்டப் ஒரு முன்னணி நடிகரை நினைவுபடுத்துகிறது. குறிப்பாக அதிலும் அவரது ஹேர் ஸ்டைல் தான். எதற்கெடுத்தாலும் போராட்டம் நடத்தினால் தமிழ்நாடே சுடுகாடு ஆகிவிடும் என்று வருங்கால அரசியல்வாதி ரஜினிகாந்த் முன்பு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் காப்பான் டீசரில் சூர்யா கேட்கும் கேள்வி ரஜினிகாந்துக்கு தான் என்கிறார்கள் நெட்டிசன்கள். அதாவது போராடுறது தப்புனா போராடுற சூழ்நிலையை உருவாக்குவதும் தப்புதானே என்று டீசரில் சூர்யா கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரே நேரத்தில் ரஜினி மற்றும் அரசியல்வாதிகளை கேட்பதாக அமைந்துள்ளது என்கிறார்கள் நெட்டிசன்கள். மேலும் சூர்யா அவர்கள் டீசர்ல கேட்ட இந்த கேள்வியை தான் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடித்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள்லாம் குறிப்பிடுறாங்க. மேலும் இதே போல சூர்யா கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லுங்க ரஜினி சார் என்று அவரை மென்ஷன் செய்து ட்வீட் செய்கிறார்கள் நெட்டிசன்கள். தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் டீசரை பார்த்த சூர்யா ரசிகர்கள்லாம் மிகுந்த மகிழ்ச்சியில இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இதே போல KV Anand இயக்கத்துல சூர்யா அவர்கள் ஏற்கனவே அயன் மற்றும் மாற்றான் என இரண்டு படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. தற்போது இந்த காப்பான் படத்துல மோகன்லால் அவர்கள் பிரதமராக நடித்திருக்கிறார். இதே போல ஆர்யா மற்றும் சாய்சா ஆகியோர்கள் முக்கிய வேடத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில காப்பான் டீசர் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றதற்காக படக்குழுவினருக்கு அனைவருக்கும் சூர்யா அவர்கள் இன்று பிரியாணி விருந்தளித்திருக்கிறார். இது தொடர்பான புகைப்படங்களை தான் தற்போது சூர்யா ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிர்ந்து வராங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.